வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். நம்ம இப்போது எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கட்டிங் வீடியோ சாதா ப்ளவுஸும் கட்டிங் வீடியோ பார்ப்போம், லைனிங் ப்ளவுஸும் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே வந்து ஒரே ஆள்து தான். சாதா ப்ளவுஸை ஃபஸ்ட்டு தனியாக கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து லைனிங் ப்ளவுஸையும் தனியாக கட்டிங் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி ஈஸியாக இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு ஒரு சில நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கனாக்கா, நீங்கள் வீடியோ வந்து ஃபாஸ்ட்டாக போடுறீங்க, ஸ்லோவாக போடுங்க, அப்போ தான் வந்து நாங்களுமே கற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கோசமே நான் இந்த வீடியோவை ஸ்லோ பண்ணி தான் போட்டிருக்கேன், ஃபாஸ்ட்டாகவே போடலை. நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இன்ச்சு இன்ச்சாக உங்களுக்கு புரியும். நான் உங்களுக்கு மார்க்கிங் பண்ண பண்ண உங்களுக்கு நானுமே உங்களுக்கு உங்களுக்கு விவரமாக புரிகிற மாதிரியாவே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கை பீஸு ஃபஸ்ட்டு வெட்டிக்க போகிறோம். எப்பயுமே கை பீஸ் வெட்டிக்குவாங்க, அதுக்கப்புறம் மற்ற பீஸெல்லாம் அப்புறம் வெட்டிக்கலாம். ஒரு இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு விட்டுட்டு நாலாக மடித்து போட்டுருங்க. ஃபஸ்ட்டு துணியை ம மடித்து போட்டுட்டு ஒரு இன்ச்சு கைக்கு விட்டுட்டு அப்புறம் நம்ம கை மார்க்கிங் பண்ணிவிடுவோம். மார்க்கிங் பண்ணிவிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கட் பண்ணிவிட்டு அர்க்காத் பண்ணி விட்டுடுங்க. அந்த சென்டரை வந்து அர்க்காத் பண்ணி விட்டுட்டு நம்ம குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அந்த குடஞ்சி வெட்டுறதையும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம தைக்கும்போது அங்கே போய் நம்ம குடஞ்சி வெட்டுறது வந்து நமக்கு ஞாபகம் வராது. அப்போ நம்ம அப்படியே தைச்சிட்டோன்னா நமக்கு ஆம்கோலில் லூஸ் வரும், நமக்கு அந்த கை கீழே அந்த சுருக்கம் வரும் அங்கே. அதனால் எப்பயுமே நீங்கள் கட் பண்ணும்போதே எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக எல்லாத்தையுமே கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க. நம்ம குடஞ்சி வெட்டிட்டோம்னாக்கா கை வேலை முடிஞ்சுது. இப்போது வந்து நம்ம கை வெட்டணும் பார்த்திங்களா, அந்த ஷேப் காட்டி அப்போ மீதி இருந்த பிசுரை வந்து நம்ம நேர் காட்டி அப்படியே வெட்டி எடுத்துடலாம். வெட்டி எடுத்துகிட்டு நாலாக மடித்து போட்டு நம்ம இப்போ உடம்புக்கு என்ன என்ன நமக்கு பாடி அளவு வருது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அதை நம்ம மார்க்கிங் பண்ண போகிறோம். ஒல்லியாக இருக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போடணும், குண்டாகிறவங்களுக்கு அப்படியே மடித்து போட்டு போடலாம். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு மடித்து போட்டு பார்ப்போம் அப்படின்னுட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன். அப்புறம் வந்து பார்த்தா ரொம்பவும் பெருசாக துணி எக்ஸஸாக வந்து நிறைய மீந்து போய் வீணாக போகுது, எதுக்கு இல்லாமல் ஆகுதே, சரி அது பட்டு பீஸுக்கு அது யூஸ் ஆகும்னு சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அப்புறம் ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக மறுபடியுமே வந்து நமக்கு பாடி சுற்ற அளவுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வச்சு மார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே மடித்து போட்டுட்டேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நான் எப்பயும் போடுற போலே குண்டாக்குறவங்களுக்கு எப்பயும் நான் மடித்து போடுவோம் பார்த்திங்களா, அந்த மெத்தட்லேயே நான் இதே போலே நான் வச்சு மார்க்கிங் பண்ணேன். அப்போது வந்து அளவு ப்ளவுஸை மேலே போடும்போது தான் தெரிஞ்சுது எனக்கு ரொம்ப ப்ளவுஸ் சின்னதாக இருக்குது, நம்ம ரெண்டாக மடித்து போட்டது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள் தெரியும், நான் மாற்றிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, மடித்து போட்டிருந்தேன் இல்லையா? அப்போது வந்து எப்பயுமே வந்து நீங்கள் பேக் சைடு வந்து மார்க்கிங் பண்ணிக்கோங்க. நான் ஆனால் நான் பண்ணுற மார்க்கிங் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வச்சு நம்ம பார்த்துக்கிட்டிங்களா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டாக அப்படியே மடித்து போட்டுட்டு இப்போ நம்ம ரெண்டுத்தையுமே ஃப்ரண்ட்டு பீஸையும் பேக் பீஸையும் ரெண்டுத்தையுமே ஒன்றா வச்சு மார்க்கிங் பண்ணுற மாதிரி பண்ணிக்கணும். ஒரே வழியாக வேலை முடிஞ்சிடும். தனித்தனியாக நம்ம மார்க்கிங் பண்ணி கட் பண்ணி தைக்க தேவையில்ல. ரெண்டுமே சேமாக அப்படியே நமக்கு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இது போல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். இப்போ தான் பிகினராக இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைல் நீங்கள் கட் பண்ண கற்றுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். கற்றுக்கிறதுக்கே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்தமாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அப்படியே நம்ம எந்த சுருக்கமும் இல்லாமல் ஜாக்கெட்டை மடித்து போட்டு, அதாவது எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் மடித்து போட்டுடுங்க. போட்டுட்டு அந்தந்த அளவு எங்கெங்கே வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு தையல் அளவுக்கு தையல் அளவுக்கு மட்டும் எக்ஸஸாக துணியை விட்டுட்டு நீங்கள் மார்க்கிங் பண்ணுங்கள், சரியாக வரும். அவ்வளோதான். நம்ம இப்போ மார்க்கிங் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸியாக முடிஞ்சது பாருங்கள். இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு நமக்கு? அவ்வளோதான். கட்டிங்கு கட்டிங் வேலையே இவ்வளோ தான். நம்ம இதை வந்து ப்ராசஸிங் வந்து ஒவ்வொருத்தவங்க தனித்தனியாக கட் பண்ணிவிட்டு பேக் பீஸை தனியாக கட் பண்ணி அப்புறம் ஃப்ரண்ட் பீஸை தனியாக கட் பண்ணி ப்ராசஸிங் ரொம்ப பெருசாக லென்த்தாக கொண்டு போகிறாங்க. நமக்கு ஒரு இந்த இப்போ மூணு ப்ளவுஸ் நான் ஒரே மட்டும் கட் பண்ணுறேன். எனக்கு இதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. இப்போ பார்த்துக்குங்க, நீங்கள் அவங்க அவங்க மற்றவங்க வந்து கட் பண்ணுற ஸ்டைலில் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப லேட் ஆகும். அதே போல் இப்போ நம்ம கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, கட் பண்ணிவிட்டு இப்போ நான் குடஞ்சி வெட்டினேன் பார்த்தீங்களா ஃப்ரண்ட் பக்கம், அது எப்பயுமே நீங்கள் கட் பண்ணுங்க. அதை மட்டும் எப்பயுமே மறந்துடாதீங்க. கை பீஸுக்கு எப்படி நம்ம குடஞ்சி வெட்டணுமோ அதே போலே நமக்கு ஃப்ரண்ட் பீஸுமே நம்ம வெட்டும்போது குடஞ்சி வெட்டிடணும். குடஞ்சி வெட்டிட்டு நம்ம பேக்குக்கு மார்க்கிங் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது வந்து ரவுண்ட் நெக்குக்கும் நம்ம மார்க்கிங் பண்ணி வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. பாருங்கள், கட்டிங்கே முடிஞ்சிடுச்சு. இப்போ நமக்கு சாதா ப்ளவுஸ் கட்டிங்கே முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பட்டி பீஸு, கொக்கி பீஸு, காஜா பீஸு இதெல்லாம் நம்ம தைச்சி வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் கட் பண்ண கற்றுக்கிட்டிங்கனாலே நமக்கு கட்டிங் கட்டிங் போடுற டைம் வந்து ரொம்ப ரொம்ப மீதி ஆகும். ஏன்னா நிறைய பேர் கட்டிங்லேயே தான் வந்து டைமை ரொம்ப அதிகமாக வந்து வேஸ்ட் ஆக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் கட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் வீடியோக்கோசமே என்ன பண்ணிடுறாங்க, கட்டிங்கை வந்து இப்படி இப்படி கட் பண்ணலாம் அப்படி கட் பண்ணலான்றாங்க. நான் போடுற வீடியோஸில் நல்லா பாருங்கள், இது என்னுடைய கட்டிங் ஸ்டைல். அதனால தான் எனக்கு வேக வேகமாக வருது. எனக்கு வந்து சர்சர்னு கட் பண்ணிவிட்டு ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் வருதுன்னா வந்த உடனேவே எடுத்து போட்டு கட் பண்ணி தைக்க ஆரம்பிச்சிடுவேன். அப்போ எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் யோசிச்சு யோசிச்சு இது பண்ண மாட்டேன். இது கட்டிங் கோசம் இந்த இந்த அதாவது வீடியோ கோசம் இந்த கட்டிங் நம்ம போட கற்றுக்கிட்டோம், இது வந்து நம்ம வந்து தைக்கிறதுக்கு இந்த மாதிரி கட்டிங்கில் நம்ம வெட்டணும் தைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. எனக்கு எல்லாமே ஒரே தான், ஒன்று தான். அதனால தான் எனக்கு வந்து சுலபமாக எல்லோரும் தைக்கிற போல் அவங்கவுங்க ஸ்டைல் நம்ம தைக்கும்போது தான் நமக்கு அந்த ஃபாஸ்ட்டே வரும். நம்ம வந்து ஒரு வீடியோக்கோசம் நம்ம வந்து இப்போ கட்டிங் ஸ்டைலை மாற்றி நம்ம கட் பண்ணும்போது அது நமக்கு ஃபாஸ்ட்டே வராது. நீங்கள் வந்து எப்பயும் நம்ம கட் பண்ணுற ஸ்டைலில் கட் பண்ணால் தான் நமக்கு ஃபாஸ்ட்டுன்றது வரதான் செய்யும். நீங்கள் இது மாதிரி நீங்கள் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இது போல் வெட்டி வெட்டி தைச்சி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சாதா ப்ளவுஸ் முடிஞ்சுது. இப்போது லைனிங் ப்ளவுஸ் ரெண்டு ரெண்டு லைனிங் ப்ளவுஸு இது இதுவும் அவங்களுதே தான், அந்த கஸ்டமர்தே தான். இப்போ வந்து ஏற்கனவே மூணு சாதா ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. இது ரெண்டு லைனிங் ப்ளவுஸு. அது வ இது வந்து அதையுமே அது கூட போட்டு கட் பண்ணியிருக்கலாம். அப்புறம் நான் அதுலேருந்து தனியாக பிரித்து ஆக்கணும், அது அப்படியே இருக்கட்டும்னுட்டு அதை மட்டும் தனியாக போட்டுக்கலாம், லைனிங் ப்ளவுஸை தனியாக போட்டு கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்படி போட்டுக்கிட்டேன். இன்னொரு ரீசன் வந்து எதனால் நான் வந்து இதை நான் தனியாக போடுறேன் அப்படின்னா, இதில் வந்து நான் வந்து எம்மிங் பண்ண போகிறது கிடையாது, அடித்து திருப்பி தைக்க போகிறேன். அதில் வந்து எம்மிங் பண்ணுறதுக்கோசம் துணி நிறையா விட்டுருப்பேன், ஒரு இன்ச்சு விட்டுருப்பேன். இதில் அப்படி கிடையாது, அரை இன்ச்சு தான் விட்டுருக்கேன். இது கட்டிங் போக நமக்கு அரை இன்ச்சு தான் அதில் நமக்கு கிடைக்கும். அப்படியே அடித்து திருப்பி போட்டு தைக்கிறதுனால எதுக்கு அப்போது அது கூட போட்டோன்னா நமக்கு துணி எக்ஸஸாகவே போகும். அது அதனால தான் நான் லைனிங் ப்ளவுஸை மட்டும் தனியாக சே கட் பண்ணுறேன் நான். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது போல் நீங்களும் கட் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா எதாக இருந்தாலுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஸ்டைல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கான்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். கை வெட்டியாச்சு, குடஞ்சி வெட்டிட்டோம், நம்ம கை வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம பாருங்கள் இதில் நான் எப்படி போட்டிருக்கேன்ட்டு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்டைல் தான். இது போல் நீங்களும் த க கட் பண்ண கற்றுக்கோங்க, உங்களுக்கே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். என்னுடைய சேனலில் நிறைய வீடியோலாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். தினம் தினம் ஒரு டிசைன் ப்ளவுஸ் வீடியோலாம் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது அந்த டிசைன்லாம் உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கிற போல் பேசிக்லேருந்து இருக்கா அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நமக்கு பேசிக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டிசைன் ப்ளவுஸ் கொஞ்சம் ஹெவி டிசைன்ஸுக்கு நம்ம மூவ் ஆகி போயிட்டு இருக்கிறோம். அப்போது வந்து நீங்கள் இதுலேருந்து தேறி வந்தால் தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம ஒரு ஒரு அதை நம்ம இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தான் நமக்கு, அது வந்து எங்கள் வீட்டாண்டே இருக்கிறவங்க தான் அவங்க. அவங்க வந்து எனக்கு நம்ம போட்ட டிசைன் ப்ளவுஸ்லேருந்து ஒரு ப்ளவுஸை எடுத்து சூஸ் பண்ணி பத்தாவது நாள் டிசைன் ப்ளவுஸ் வீடியோவில் போய் பாருங்கள். அவங்க அவங்க என்ன பண்ணியிருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபரு, அந்த டிசைனை ட்ரை பண்ணி தைச்சி பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. செம்மையான அந்த எனக்கு என்ன சொல்கிறது, அவுட்புட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப டிசைனு ஃபினிஷிங்கும் அழகாக தைச்சிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது போல் எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கே ஆசையாக இருந்துச்சு. அவங்க அவங்க வந்து ஃபஸ்ட்லாம் எப்படின்னாக்கா, அவங்க வந்து சாதா ப்ளவுஸ்லாம் வந்து அவங்களே தைச்சிப்பாங்க, டிசைன் ப்ளவுஸ்க்கு மட்டும்தான் என்கிட்ட எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது அவங்க இப்போது டிசைன் ப்ளவுஸு நம்ம டெய்லியுமே நம்ம வீடியோ போடுறதுனால அவங்க அதிலே ட்ரை பண்ணி பார்த்துட்டு இப்போ டிசைன் ப்ளவுஸுமே தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. அப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் அணியன் பிள்ளை வளர்க்குறோம் நாங்கள். அவர் வந்து சும்மாவே இருக்க மாட்டார். பாருங்க, பார்த்தீங்களா இப்போ நான் கட் பண்ணும்போதே ஓடினார் பாருங்க. சும்மானு இருக்க மாட்டார். அதிகமாக வந்து என் மேலே ஏறும்.
பாருங்க வராரு. நான் உட்காந்துட்டு கட் பண்ணுறேன்னுட்டு என்கிட்ட வர வர பார்க்குறாரு. ரொம்ப ஜாலியாக இருக்கும் அவர் இருக்கிறதுனால. சும்மா சும்மா ஓடியாருவார் ஓடியாருவார், இப்படி ஓடுவார் அப்படி ஓடுவார், மேலே வந்து ஏறி கடிக்க வருவார். கடிச்சு பார்ப்பார் அவர் எப்பவுமே. அவருடைய சுபாவம் கடிச்சு பார்த்து இவங்க வந்து எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கறது தான் அவர். யார் வந்தாலும் சரி தான் கடிச்சு பார்ப்பார் ஃபஸ்ட்டு. இவங்க நம்மளை அதட்டுறாங்களா திட்டுறாங்களா கொஞ்சுறாங்களான்னு பார்ப்பாரு. பழகிட்டார் அவர். குழந்தையிலேருந்து தூக்கிட்டு வந்தோம், இப்போ நல்லா பழகிட்டார் அவர். வீட்டில் செட் ஆகிட்டார். நீங்கள் இப்போது இவ நம்ம சப்ஸ்கிரைபர் இப்போ ஒருத்தவங்க நமக்கு போட்டிருந்த மாதிரி நீங்களும் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா டிசைன் ப்ளவுஸை தச்சு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக இருக்குன்னா ஈஸியாக இருக்குன்னுங்க, இல்லை கஷ்டமாக இருக்குன்னா இன்னும் ஈஸியானது ஈஸியான முறையில் எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை நீங்கள் எதாவது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணால் தானே எனக்கும் தெரியும். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதுக்கப்புறம் வர வர டிசைன்ஸ்லாம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, boat neck blouse, pot neck blouse இது மாதிரி வரும். பிரின்சஸ் கட்டு ப்ளவுஸும் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம மூவ் மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதை தான் அதுக்கோசரம் தான் உங்கள்கிட்ட நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதுபோல் பூனம் சாரீ ப்ளவுஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து நீட் இருக்கும், ஆனால் அகலம் இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் போடுற வெட் நான் நான் போ இப்போ எப்படி போட்டு வெட்டுறேன்றதை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நமக்கு துணி வந்து ஷார்ட்டேஜ் ப்ராப்ளமே இருக்காது. நமக்கு கரெக்டாக வர மாதிரியாவே நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து துணி போடுற நமக்கு கட் பண்ணுறதுக்கு போடுற விதத்தில் தான் நமக்கு துணி பத்துறதும் பத்தாததும் நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் அந்த அரை கொஞ்சம் கொஞ்சம் துணியிலே நான் பாருங்கள் ஃப்ரண்ட்டும் வெட்டிட்டேன், பேக்கும் வெட்டிட்டேன். கையுமே ஏற்கனவே நான் வெட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து நமக்கு பட்டி பீஸுக்கு தான் நமக்கு துணி வேணும். அந்த சைடில் நம்ம துணி விட்டோம் பார்த்திங்களா, அதுலேயே நமக்கு பட்டி பீஸுக்கு துணி கிடச்சிடும், அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் கட்டிங் போட பழகிட்டிங்கனாலே உங்களுக்கு கொஞ்சம் துணியாக இருந்தாலுமே நமக்கு தைக்கிறதுக்கு சுலபமாக நமக்கு துணி கிடைக்கும். நீங்கள் வந்து ரெண்டாவே மடித்து போட்டு அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு துணி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நமக்கு துணி கைக்கு ஒட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பட்டி பீஸ் எங்கே இருக்குன்னே தெரியாது. இதெல்லாம் நிறைய ப்ராப்ளம் வரும். நீங்கள் நான் போடுற கட்டிங் ஸ்டைல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை போல் கட் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கா அப்படின்ட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான், ஒரு ப்ளவுஸ் இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நான் வெட்டும்போதே பாருங்கள் கழுத்து பீஸு கை பீஸு எல்லாமே தனித்தனியாக வெட்டி எடுத்துக்கிறேன் பாருங்கள். நான் கொக்கி பீஸு காஜா பீஸு எல்லாமே நான் தனித்தனியாக வெட்டி எடுத்துருவேன். அப்படி இருக்கும்போது தான் நமக்கு நம்ம கட்டிங் நம்ம மிஷினில் போய் உட்காரும்போது நமக்கு ரொம்ப எல்லாமே ஈஸியாக இருக்கும். இது போல் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தைக்க போகும்போது நம்ம அதை பிரித்து நம்ம தைக்கிற வேலையை மட்டும்தான் நம்ம வச்சுக்கணும். அதனால நமக்கு தைக்க போகும்போது அப்போ போய் நம்ம கொக்கி பீஸ் காஜா பீஸ்லாம் நம்ம வெட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஒரு ப்ளவுஸ் வெட்டியாச்சு பார்த்திங்களா. இப்போ செகண்ட் ப்ளவுஸு அதே போல் இது மாதிரி நமக்கு பார்ட்ரு வச்சு வருது அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வெட்டின ஸ்டைலில் கை மட்டும் வெட்ட முடியாது.
ஒன்று ஒன்றா தான் போட்டு வெட்ட முடியும் இல்லையா? ஒரு சைடு பெருசாக பார்ட்ரு வரும், ஒரு சைடு சின்ன பார்ட்ரு வரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கட்டிங் ஸ்டைலை மாற்றணும். நமக்கே தெரியும், துணி விரித்து போட்டு பார்க்கும்போது நமக்கு புரிஞ்சிடும். அப்போ இது மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு கை பீஸுக்கு ஒட்டு வைக்கிறதுக்கு தனியாக பீஸ் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். நான் பாருங்கள், நான் கட் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். இது வந்து கைக்கு ஒட்டு வைக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம பேக் பீஸு வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். நமக்கு ஈஸியாகவே தான் முடியும். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே தான் இருக்கும். நம்ம வந்து எப்பயுமே நம்ம வெட்டும்போது நம்மளுடைய ஸ்டைலு நமக்கு சௌகரியப்படுற மாதிரி நம்ம அதை மாற்றிக்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெட்ட வெட்ட பழகிக்கணும். இல்லை நமக்கு இப்படி தான் வருது அப்படின்ற மாதிரி என்றைக்குமே நம்ம மைண்ட் செட்டை வச்சுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சில துணிக்கு ஒரு சில துணி வித்தியாசப்படும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்ம வெட்டுற ஸ்டைலை மாற்றிக்கிட்டு போயிடணும். அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்திங்களா, அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ நம்ம ஈஸியாகவே கை வெட்டிட்டோமா, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டும் பேக்கும் வெட்டியாச்சு. இப்போ நமக்கு பட்டி பீஸ் மட்டும் வெட்டிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இது மாதிரி நம்ம நம்ம எந்த அளவுக்கு டைமை வந்து சேவ் பண்ணணுமோ அது மாதிரி நம்ம இந்த மாதிரி டைமிங்கை சேவ் பண்ணிக்கிட்டு கட்டிங் கட்டிங்கில் தான் நமக்கு டைம் ரொம்ப அதிகமாக போகும். அதனால் கட்டிங்கில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டைமை சேவ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். உட்காந்துக்கிட்டு ரொம்ப நேரம் நம்மளால் வெட்ட முடியாது இல்லையா? அதனால் சீக்கிரமாக எப்படி வெட்டுறது அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட்டிங்கே முடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை பார்த்துருக்குறீங்கன்னா என்னோடய சேனலில் போய் பாருங்கள். நிறைய வீடியோ உங்களுக்கு தினம் தினம் ஒரு டிசைன் ப்ளவுஸும் போட்டிருக்கேன். உங்களுக்கு இப்போ புதுசாக எங்களுக்கு கஸ்டமர்லாம் நிறையா பேர் கேட்குறாங்க பார்த்தீங்களா? அப்போது கஸ்டமரும் கேட்குறாங்க, வியூவர்ஸும் கேட்குறாங்க. இது மாதிரி எனக்கு கட்டிங் வீடியோ வேணும், ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் இப்படின்ட்டு நம்மக்கிட்ட கேட்கும்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. Bye friends.